வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட பெண் மையம் நிகழ்ச்சியில பார்க்க போற திரைப்படம் கான் கேர்ள். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் ஃபின்ச்சர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படம் வந்து கான் கேர்ள் அப்படிங்கிற ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். ஸோ இந்த படத்தோட கதை சுருக்கத்தை முதல்ல பார்த்துருவோம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்புள் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிக் அண்ட் ஏமி. ஸோ இவங்களோட ஐந்தாவது திருமண நாள் அன்னைக்கு ஏமி வந்து காணாமல் போயிடுறாங்க. ஸோ இது என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இதில் ஏமி ஆல்ரெடி பப்ளிக்காக வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு நபர் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஏமிஸ் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு சிறுவருக்கான புத்தகங்களில் வந்து இந்த பேரை வச்சு அவங்க கதாபாத்திரங்களை வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக அவங்கள எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க காணாமல் போனதும் எல்லாருக்கும் பரபரப்பாக பேசப்படுது. ஸோ இவங்க ஏன் காணாமல் போனாங்க அப்படிங்கிறத வந்து போலீஸ் எல்லாமே வந்து தேடும்போது என்ன ஆகும்னா, ஸோ அதில் தகவல்கள் வந்து என்னென்னா, நிக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவருடைய ஸ்டூடெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அஃபேரில் இருப்பார். இந்த விஷயம் ஏமிக்கு பிடிக்காத காரணத்தால் அவங்க தன்னோட கணவரே வந்து தன்னை வந்து கொலை செஞ்சுட்டதா வந்து சித்தரிப்பு சாட்சியங்கள்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஸோ இதன் மூலமாக தன் கணவர் வந்து சிறைக்கு போகணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் உண்மையாகவே ஏமி வந்து இறந்திருக்க மாட்டாங்க. அவங்க தலைமறைவான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நிக்கும் வந்து இதில் வசமாக மாட்டிக்கிட்டு எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு வந்து முழிச்சிட்டு இருப்பாரு. ஸோ நிக் வந்து ஏமியை வந்து கொல்லலை அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியுன்றதுனால ஏமி எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்னு லாயர் மூலமாக முயற்சி பண்ணுவார். ஸோ இதில் நிக் வந்து ஏமியை கண்டுபிடிக்கிற முயற்சியில் ஏமியோட பழைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை சந்திச்சு பேசுவார். ஸோ அவங்க கிட்டேயும் ஏமி வந்து தன்னுடைய சூழ்ச்சிகளை வந்து நடத்தின விஷயம் வந்து உண்மை வந்து அவருக்கு வந்து தெரிய வரும். ஸோ இதே நேரம் என்ன ஆகும்னா, நிக் வந்து ஏமியை திரும்பவும் கொண்டு வரதுக்காக ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல தான் செய்த தவறுகளை சொல்லி ஏமி வந்து திரும்ப வருவாங்கன்னு நம்புறதாக வந்து சொல்லுவார். இந்த நேர்காணலை பார்த்த ஏமி நிக் கிட்ட திரும்ப வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே பொய்யான சித்தரிப்புகளை செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க இப்போ இருக்கக்கூடிய தங்களுடைய பழைய பாய் ஃப்ரெண்ட் வீட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு புதிய திட்டத்தை போட்டு அவரையும் வந்து கொன்னுட்டு இங்க வந்துடுவாங்க. இறுதியாக நிக் கிட்ட வந்து சேர்ந்த ஏமி தான் செய்த தவறுகளை நிக் கிட்ட ஒத்துப்பாங்க. ஆனா நிக் வந்து இதை வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கும் போது தான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நிக் கிட்ட சொல்லுவாங்க. இதன் மூலமா தாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதாவும் தங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக அறிவிப்பாங்க. அத்தோட இந்த படம் வந்து நிறைவடையும். ஸோ இந்த படத்துல முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து பொதுவாக பெண் கதாபாத்திரங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படங்கள்ல ஸோ பெண்கள் வந்து சில விஷயங்களை ஜெயிக்கிற மாதிரி, சில விஷயங்களை முன்னேற மாதிரி அப்படியான படங்களை தான் வந்து ரெகுலராக நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெண் கதாபாத்திரத்தை இந்த கதாபாத்திரத்தை ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னும் போது அதை வந்து அந்த பெண் வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக இப்படி ஹேண்டில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல இருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அதுவே இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான காரணமாக அமைஞ்சுது. ஸோ இது வந்து இந்த நாவலை வந்து one of the best selling novel Gone Girl அப்படிங்கிற நாவல். ஸோ அந்த விதத்தில் இந்த படத்தை இயக்குன டேவிட் ஃபின்ச்சரும் பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கல் த்ரில்லர்ஸ் வந்து ரொம்ப திறம்பட இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர். இந்த படத்தை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றின உங்கள் கருத்தை தெரிவிங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போன்று தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை பார்க்க Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.